எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aanee's bits and bytes. Automobile மற்றும் டெக்னாலஜி சம்பந்தமான முக்கியமான அப்டேட்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? நாம முதல்ல பார்க்க போகிறது ராயல் என்ஃபீல்டுடைய ஒரு முக்கியமான லான்ச் பற்றி. Royal Enfield Goan Classic 350 bike இப்போ அதிகாரப்பூர்வமாக அறிமுகமாயிருக்கு. இந்த பைக்குடைய விலை 2.35 லட்ச ரூபாய் அப்படின்ற விலையில அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. நீண்ட நாட்களா இந்த பைக்கான எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. இப்போ ஒரு வழியாக இது ரிலீஸ் ஆயிருக்கு. 350 cc செக்மெண்ட்ல ராயல் என்ஃபீல்டு நிறுவனம் மக்கள் மனசுல நீங்காத இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த செக்மெண்ட்ல இருக்கிற பைக்ஸ்க்கு எல்லாமே மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இப்படி இருக்க அந்த செக்மெண்ட்ல தங்களுடைய அணிவகுப்பு அதிகரிக்கிறதுக்காக அந்த நிறுவனம் கோன் கிளாசிக் 350 அப்படின்ற ஒரு புதிய பைக்கை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது ஒரு பாபர் ஸ்டைல் பைக்கா சிங்கிள் சீட் செட்டப்போட டிசைன் செய்யப்பட்டிருக்கு. இந்த பைக் சிறப்பான நீளத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதால இதுல பிராக்டிக்கல் மற்றும் சொகுசு அம்சங்கள் சிறப்பாகவே இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. பின்பக்க பில்லியன் சீட் ஒரு ஆப்ஷனா இணைச்சிக்கிற வசதியும் இதுல வழங்கப்பட்டிருக்கு. இந்த பைக் 4 விதமான கலர் ஆப்ஷன்ஸோட வருது. இதுல shag black, rave red, purple haze மற்றும் ட்ரிப்டில்னு வருது. இதுல ஒயர் ஸ்போக் வீல்ஸோட டியூப்லெஸ் டயர் பொருத்தப்பட்ட பைக்கா டிசைன் செய்யப்பட்டிருக்கு. இதுல பின்பக்கம் 16 இன்ச் வீலும் முன்பக்கம் 19 இன்ச் வீலும் பொருத்தப்பட்டிருக்கு. டியூப்லெஸ் டயர் பொருத்தப்படுறது இந்த செக்மெண்ட்ல இதுதான் முதல் தடவை. இந்த பைக்குடைய ரைடிங் பொசிஷன் கிளாசிக் 350 பைக்ல இருந்து கொஞ்சம் வேறுபட்டதா இருக்கு. அந்த கிளாசிக் 350 பைக்ல 805 மில்லிமீட்டர் உயரத்துல சீட் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த பைக் சீட்டுடைய உயரம் குறைக்கப்பட்டு 750 மில்லிமீட்டர் உயரத்துல வழங்கப்பட்டிருக்கு. இந்த பைக்குடைய ஹேண்டில் பார்க்கும்போதே க்ரூசர் ஸ்டைலில் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. இதனால நீண்ட தூரம் பைக்ல பயணம் செய்யறவங்களுக்கு களைப்பு இல்லாம இருக்கிற வகையில ரைடிங் பொசிஷன் இருக்கிற வகையில டிசைன் செய்யப்பட்டிருக்கு. இந்த பைக்ல இருக்கிற இன்ஜின்ல எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. கிளாசிக் 350 பைக்ல இருக்கிற அதே இன்ஜின் தான் இதுலயும் பொருத்தப்பட்டிருக்கு. இதுக்கு 349 cc engine பொருத்தப்பட்டிருக்கு. இது 20.2 HP பவரையும் 27 NM torque திறனை வெளிப்படுத்துற வகையில டிசைன் செய்யப்பட்டிருக்கு. கிளாசிக் 350 பைக்கை விட இது 2 கிலோ எடை அதிகமா இருக்கு. அதாவது 197 எடை கொண்டதா இருக்கு. இந்த பைக்குடைய கிரவுண்ட் கிளியரன்ஸ் பொறுத்த வரைக்கும் 170 மில்லிமீட்டர் உயரம் வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கு 13 லிட்டர் பெட்ரோல் டேங்க் இருக்கு. 350 செக்மெண்ட்லயே 650 cc பைக்ஸ்ல இருக்கிற மாதிரியான மெட்டல் ஸ்விட்ச் கியூப் ஆப்ஷனும் இதுல வழங்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த பைக்குடைய சஸ்பென்ஷன் செட்டப் 350 பைக்ல இருந்து மாத்தி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பைக்குடைய ஸ்டைலுக்காக இந்த செட்டப் எல்லாம் மாத்தி அமைக்கப்பட்டிருக்கு. கோன் கிளாசிக் 350 பைக்குடைய நீளம் பொறுத்த வரைக்கும் 2130 மில்லிமீட்டர், அகலம் 825 மில்லிமீட்டர், உயரம் 1200 மில்லிமீட்டர், முன் மற்றும் பின் சக்கரங்களுக்கு இடையேயான தூரம் 1400 மில்லிமீட்டர். கிளாசிக் 350 பைக்கோட ஒப்பிடும்போது புதிய கோன் கிளாசிக் 350 பைக் 15 மில்லிமீட்டர் தாழ்வானதா இருக்கு. 40 மில்லிமீட்டர் கூடுதல் அகலமாகவும் 110 மில்லிமீட்டர் உயரமாகவும் இருக்கு. மேலும் முன்பின் சக்கரங்களுக்கு இடையேயான தூரமும் இந்த புதிய பைக்ல 10 மில்லிமீட்டர் அதிகமா இருக்கு.
1930ஆம் ஆண்டு காலகட்டங்கள்லேயே இந்த பாபர் ஸ்டைல் மோட்டார் சைக்கிள்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ஆனால் பைக் நிறுவனங்கள் இப்படியான பைக்ஸை 1940-50களில் தான் அறிமுகம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த பைக்குடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா லுக்கு தான். ஸோ அந்த பாபர் ஸ்டைல் பைக்கு ஏற்ற மாதிரியே கண்ணை கவரக்கூடிய வண்ணங்களில் கலர் ஆப்ஷன்ஸோடு வழங்கப்பட்டிருக்கு. அதனால் சாலையில் போகிற எல்லோருடைய கவனத்தையும் இது ஈர்க்கக்கூடியதாக இருக்க போகுது. இந்தியாவில் இந்த மாதிரியான பாபர் ஸ்டைல் பைக்ஸ்க்கு அந்த அளவுக்கு பெரிய மார்க்கெட் இல்லை. அதனால எல்லோருமே இதை விரும்புவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் இருந்தாலும் இந்த பைக் நிச்சயமா மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெறும்னு எதிர்பார்க்கப்படுது. நாம அடுத்ததா டெக்னாலஜி சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட்டை பார்க்க போறோம். டெக்னாலஜி வளர வளர அதுக்கேற்ற மாதிரி குற்றங்களும் அதிகரிக்கும். அப்படி சமீபத்தில் Digital Arrest மோசடி நடந்திருக்கு. சர்மா அப்படின்ற 73 வயசான ஓய்வு பெற்ற பேராசிரியருக்கு நவம்பர் 12ஆம் தேதி ஒரு கால் வந்திருக்கு. வழக்கம் போல சர்மாவுடைய பேர் போதை வழக்கில் வந்திருக்கிறதா மோசடிக்காரர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் அவர் பண மோசடி வழக்கில் சிக்கியிருக்கிறதாவும் கால் பண்ணவங்க சொல்லியிருக்காங்க. வாட்ஸ்அப் வீடியோ கால் வேற வந்திருக்கு. அதுல சிபிஐ அதிகாரி மாதிரி ஒருத்தர் வேஷம் போட்டிருக்காரு. அதோட சர்மாவை தனி அறையில இருக்க சொல்லியிருக்காங்க, மிரட்டிருக்காங்க. அவங்க சொல்றதுக்கு இணங்க தவறுனா உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சர்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. சர்மா கிட்ட தங்களுடைய வங்கி கணக்குக்கு பணத்தை அனுப்பும்படி சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி Google Pay, Paytm, net banking மாதிரியான எல்லா தளங்களுடைய வழியா மோசடி செய்யறவங்களுடைய கணக்குகளுக்கு பணத்தை அனுப்பியிருக்காரு சர்மா. யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வழங்கப்படுற ரெசிப்ட் மாதிரியான ஒரு டூப்ளிகேட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ பக்காவா பிளான் போட்டு இந்த மோசடியை செஞ்சிருக்காங்க. இதன் காரணமா சர்மா மொத்தமா 45.5 லட்சம் ரூபாயை அனுப்பியிருக்காரு. அதுக்கப்புறமா சர்மாக்கு சந்தேகமாயிருக்கு. உடனே சைபர் கிரைம் போலீஸை கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. அவரது புகாரின் அடிப்படையில் ஐடி சட்டத்தின் பிரிவுகள் 66C மற்றும் 66D ஆகியவற்றின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆள் பேர் தெரியாத நபர்கிட்ட பேச வேணாம், பண பரிவர்த்தனை செய்ய வேணாம் அப்படின்னு காவல்துறை பல முறை வார்ன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் மக்கள் ஏமாந்துட்டே இருக்காங்க. இந்த மாதிரியான மோசடி வழக்குகள் உங்களுக்கு வந்தா உடனடியாக அந்த விவரங்களை வச்சு காவல்துறை கிட்ட புகார் கொடுங்க. அதோட குடும்பத்தினரோட பகிர்ந்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் பிறருக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஸோ இது மோசடி அப்படின்னு ஒருத்தருக்கு தெரிஞ்சாலும் பண இழப்புகள் ஏற்படுறதை தவிர்க்கலாம். இப்போ மோசடிக்காரர்கள் பயன்படுத்துகிற மிகப்பெரிய யுக்தி தான் இந்த Digital Arrest. இது கொஞ்சம் நாட்டில் அதிகமாயிட்டே இருக்கு.
ஸோ இதெல்லாம் தான் auto tech சம்மந்தமான அப்டேட்ஸ். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.